Tamil Cinema News dot in.
Tamil cinema நேயர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் நம்ம திரைவனத்தில் பார்க்க போகிற படம் ninety M L. Ninety M L Bigg Boss முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம ஓவியாவோட மார்க்கெட் எங்கே இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். ஓவியாவோட ரசிகர் கூட்டம் சொல்றதை விட ஆர்மின்னு சொல்லலாம். அப்படி ஒரு கூட்டம் திரண்டு ஓவியா படத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. பிக் பாஸ் விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் அவங்களோட முதல் படம் தான் இந்த நைன்டி எம்எல். இந்த நைன்டி எம்எலோட ட்ரைலர் வந்தனே ரொம்ப பெரிய சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. ஓவியாவா இப்படி அப்படின்னு யோசிக்க வச்சுது. சரி, இந்த படத்தோட கதை என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஓவியா பார்த்தீங்கன்னா சென்னையில ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு குடியேற வராங்க. அவங்க புதுசா திருமணமாகி வரல, அவங்களோட லவ்வரோட, அதாவது லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறதுக்காக அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு வராங்க. அவங்க என்ட்ரியை பார்த்தீங்கன்னா கையில தம்மோட வாய் ஃபுல்லா புகையோட என்ட்ரி ஆகுறாங்க. இதை பார்க்குற அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிற பொண்ணுங்களாம் அப்படியே அதிர்ச்சி ஆகுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பெண்கள் பார்த்தீங்கன்னா குடும்பம், கணவர்னு என அவங்க ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதுல ஒரு நாலு பேர் பார்த்தீங்கன்னா ஓவியாவுக்கு ரொம்பவே நெருக்கமாகறாங்க. அதுக்கப்புறம் அந்த பெண்களுக்கு இருக்கிற பிரச்சனையை ஓவியா கிட்ட நிறைய ஷேர் பண்றாங்க. அந்த நாலு பொண்ணுல ஒரு பொண்ணுக்கு பிறந்த நாள் வருது. அதை கிராண்டா செலிப்ரேட் பண்ணணும்னு ஓவியா செலிப்ரேட் பண்றாங்க. அப்போ குடி, கஞ்சா, ஒயின்னு எல்லா பெண்களும் குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த டைம்ல தான் அவங்களோட சோக கதையை ஒவ்வொருத்தங்களா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓவியாவுக்கும் அவரோட பாய் ஃப்ரெண்டுக்கும் பிரேக்கப் ஆகுது. இந்த பெண்கள்லாம் அவங்களோட பிரச்சனையை எதிர்கொள்வது எப்படின்னு ஓவியா அவங்களுக்கு தைரியம் கொடுக்க அவங்க அந்த பிரச்சனையை எதிர்கொண்டாங்களா, ஓவியாவுக்கு புது பாய் ஃப்ரெண்ட் கிடைச்சாங்களா அப்படின்றதான் இந்த படம். ஓவியாவா இது அப்படின்னு நமக்கு இந்த படம் முழுக்க தோணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மோசமான படத்துல ஓவியா நடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். படத்தோட ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படி நம்ம அதிர்ச்சியிலே இருப்போம். அந்த அளவுக்கு வசனங்கள், அதில் இடம்பெற காட்சிகள் எல்லாமே அதிர்ச்சி உள்ளாக்கும். அவங்களுக்கு தோழியா வந்த நாலு பெண்கள் அவங்களுக்கு என்ன கொடுத்தாங்களோ அதை சரியா செஞ்சிருக்காங்க. குடிப்பழக்கம் உடல்நலத்தை கெடுக்கும் அப்படின்னு ஒரு ஒரு படத்துக்கு முன்னாடி ஒரு டைட்டில் கார்டு மாதிரி போடுவாங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் படத்தில் ரொம்ப அதிகமாக இருந்ததுனால படத்துக்கு கீழே கொஞ்சம் லைட்டாக ஒரு ரெட் மார்க்கில் போட்டு வைப்பாங்க. ஆனால் இந்த படம் முழுவதுமே அதுக்கான படம் தான். டைட்டிலே சொல்லிடுச்சு நைன்டி எம்எல்னு. படம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா வந்து குடி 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 அப்படின்ற வசனங்கள் தான் வந்துட்டு இருக்கும். அதே மாதிரி கிளாமருக்கு கொஞ்சம் கூட பஞ்சம் கிடையாது. படம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் சும்மா வாரி கொட்டியிருக்காங்க. இயக்குனர் பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் நைட் சீனை மட்டும் கொஞ்சம் ஸ்க்ரீனில் வராத மாதிரி பார்த்துக்கிட்டாரு. அதில் கொஞ்சம் பாராட்டலாம் அவளை. மற்றபடி படம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கவர்ச்சி, குடி, தம்மு, கஞ்சா இப்படி தான் இருக்குது படம் ஃபுல்லாக. ஸோ ஓவியா இந்த படம் நடிச்சது ஒரு அவங்களோட ரசிகர்களுக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட் தான் சொல்லலாம். லிவிங் ரிலேஷன்ஷிப், லிஸ்பேரியன் காதல், கட்டாய அரேஞ்ச் மேரேஜ் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இந்த படத்தில் சொல்லியிருக்காங்க. தைரியமாகவும் சொல்லியிருக்காங்க. இன்டர்வல் டைமில் வர ஒரு ட்விஸ்ட் அது நல்லா இருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா குறிக்கோளே இல்லாமல் ஒரு படம் ஓடுது. அதான் இந்த படத்தோட கதையே சொல்லலாம். இந்த படத்தில் சிம்பு வந்து மியூசிக் பண்ணியிருக்காரு. மியூசிக் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு எடுபடலனே சொல்லலாம். இருந்தாலும் ஒவ்வொரு இடத்துல கொஞ்சம் செட் ஆகுது. அதே மாதிரி சிம்பு அவர்கள் பார்த்தீங்கன்னா படத்தில் லாஸ்ட் scene வராரு. ஸோ அந்த சீன்லாம் பார்த்தீங்கன்னா தேட்டரை வந்து சும்மா மாஸ் மரணமாகுது. அந்த அளவுக்கு கிளாப்ஸு விசில்லாம் பறக்குது. ஸோ அதை பார்த்தா இந்த படத்துக்கு இந்த படம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப லோ ஆவரேஜ் படமாக இப்போ வந்து ரசிகர்கள் மத்தியில் வந்து கமெண்ட்ஸ் வாங்கிக்கிட்டு இருக்கு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நைன்டி எம்எல் வந்து ஒரு ஹாலிவுட்டில் இருக்கிற ஒரு வெப் சீரிஸ், அதாவது வந்து ஸ்க்ரீனில் கூட கிடையாது, வெப் சீரியஸ் இன்டர்நெட் ஆன்லைன்லலாம் விடுற மாதிரி ஒரு வெப் சீரியலை பார்த்த மாதிரி தான் இந்த படம் இருக்குது. ஸோ இந்த படம் வந்து நம்ம தமிழ் கலாச்சாரத்துக்கு சுத்தமாக எடுபடலை அப்படின்னு அதுதான் உண்மை. இதுக்கு முன்னாடி இருட்டு அறையில் முரட்டு கொடுத்து வந்தது, அது பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி பேஸ்டு ஒரு அடல்ட், அதனால கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அந்த movie தப்பிச்சு ஓடிச்சுன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவனுக்கு எங்கேயோ மச்சம் இருக்குது பார்த்தீங்கன்னா வந்து காமெடி பேஸ்டு அடல்ட் movie சொன்னாலும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக அடல்ட்டை வச்சுட்டு செகண்ட் ஹாஃப் காமெடி வச்சதுனால அந்த படம் எடுபடலை. இப்போ இந்த ஓவியம் நடிச்சிருக்க நைன்டி எம்எல் பார்த்தீங்கன்னா காமெடியும் இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் அடல்ட்ன்றதுனால இந்த படம் மக்கள் மத்தியில் ஏற்றுக்கலன்னே சொல்லலாம். இதனால ஓவியாவோட ஒரு ஸ்டெப்ஸ் கீழே இறங்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. நமது Tamil Cinema சேனல் வழங்கும் மதிப்பெண் ஐந்துக்கு ஒன்று புள்ளி ஐந்து. இது வரைக்கும் இந்த மார்க் நான் எந்த படத்துக்குமே கொடுத்தது கிடையாது. ஸோ ரொம்ப லோ ஆவரேஜாக இருக்கிறதுனால இந்த பாயிண்ட். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மேலும் இது போல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.